அதேபோல் உண்மையிலேயே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சீர்கேடான இந்த சமூகத்தை உருவாக்குகிற மிகப்பெரிய பொறுப்பு மதுவுக்கு உண்டு. இன்றைக்கு ஐயா சசிபெருமாள் அவர்கள் மது ஒழிப்பிற்காக அவர் தன்னுடைய உயிரையே கொடுத்திருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட இந்த மதுவினுடைய தீவிரத்தன்மை இன்றைக்கு பல இயக்கங்கள் இதற்காக போராடுகின்றன, குரல் கொடுத்துக்கின்ற மது கடைகளுக்காக பல போராட்டத்தை நாம் எல்லா இயக்கங்களும் நடத்தியிருக்கிறோம். நாங்கள் உட்பட தீவிரமாக மதுக்கடைகளுக்காக போராடி பல கடைகளை மயிலாப்பூர் போன்ற பகுதியிலே போராடி பொதுமக்களை திரட்டி, பெண்களை திரட்டி மூடியிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் மக்களை ஒரு மக்கள் இயக்கமாக நாம் எடுக்கின்ற போதுதான் எந்த போராட்டமும் தீர்வடைக்கும். அது எந்த ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருந்தாலும் சரி, எந்த போராட்டமும் சரி, எனவே மக்கள் இயக்கமாக இது மாற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக 2015 இருந்தது. ஐயா சசிபெருமாள் இறந்தபோது 2012 தேர்தலிலே அது ஒரு மிகப்பெரிய பிரதிபலிப்பாக இருந்தது. அன்றைக்கு தேர்தல் வாக்குறுதியிலே திமுக குறிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு அன்றைக்கு மக்கள் போராட்டம் 2016 ஒரு உக்கிரமடைந்த போராட்டமாக இருந்தது. அதனால் அது தேர்தல் வாக்குறுதியிலே பிரதிபலித்தது. அதனால் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பின்பு அன்றைக்கு வாக்குறுதி கொடுத்தவர்கள் இதை நிறைவேற்றவில்லை. இது எப்படி என்று சொல்ல வந்து தெரியவில்லை. ஆகவே மரியாதைக்குரிய இன்றைக்கு இருக்கின்ற முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த பூரண முழுமையான மது விலக்கை அமுல்படுத்த வேண்டும். இந்த சமூகம் ஒரு மிகப்பெரிய சீரழிவை இன்றைக்கு அடைந்திருக்கிறது. இன்றைக்கு அனைத்து சமூக குற்றங்களுக்கும் அநீதிகளுக்கும் ஒரு காரணமாக இருப்பதை மது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல விபத்துகளுக்கு, சாலை விபத்துகளுக்கு காரணமாக இருக்கிறது இந்த மது. நாம் கண்முன்னால் பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த மதுவால் கள்ளக்குறிச்சி உட்படல்ல, கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, இன்றைக்கு அரசு டாஸ்மாக் கடையிலே குடித்து இறந்தவர்கள் தமிழ்நாட்டின் லட்சம் விதவைகள் என்பதை நாம் யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு அரசு கள்ளச்சாராயம் கொடுத்தவர்கள் 10 லட்சம் வழங்கியிருக்கிறது. ஆனால் இந்த டாஸ்மாக் கடை மதுவை குடித்து இறந்தவர்களுடைய லட்சக்கணக்கான அவர்களுக்கான இழப்பீடு என்ன என்று கேட்டால் ஒன்றும் கிடையாது. அவருடைய வாழ்வாதாரம் என்ன, அவர்களுடைய குடும்பங்களுடைய நிலை என்ன? இழப்பீடு ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த குடும்பங்களுடைய நிலை என்ன? எல்லோரும் சொன்னார்கள் அதைத்தான். இந்த மதுவால் குடும்பங்கள் எவ்வளவு சீரழிவை நோக்கி சென்று கொண்டு